Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு அற்புதமான ஒரு எபிசோடை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். அதாவது சேஷாத்ரி சுவாமிகளுக்கும் மகா பெரியவாளுக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப், அந்த பாண்டிங், அதை பற்றி. இதில் வந்து இந்த எழுத்தாளர் பரணிதரன் கிட்ட வந்து பெரியவா சொல்லிட்டார், நேராக பூண்டிக்கு போ, பூண்டி மகானை சந்தி, அவரை பார்த்துட்டு அவர் ஒரு இடத்துக்கு போக சொல்லுவார், போயிட்டு என்கிட்ட வா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போது பரணிதரன் சாருக்கு வந்து மண்டேல வந்து ஒரு கன்ஃபியூஷன், எதுக்காக இவர் பூண்டி மகானை போய் பார்க்க சொல்கிறார்? ஒன்று, பூண்டி மகான் வந்து வேற ஒருத்தரை பார்க்க சொல்லுவார்ன்றாரு. அவரை போய் பார்த்து நான் இத்தனை பேரை பற்றி பார்த்து நான் சேஷாத்ரி சுவாமிகளை பற்றி கலெக்ட் பண்ணுறதுக்கு நான் நேராக அந்த திருவண்ணாமலைக்கு அந்த ஆசிரமத்துக்கு போயிட்டாலே சேஷாத்ரி சுவாமிகளை பற்றி கலெக்ட் பண்ணிடலாம் இல்லையா? ஆனால் எதுக்காக பெரியவா இப்படி சொல்கிறார் அப்படின்னு இவருக்கு ஒரு கன்ஃபியூஷன். ஆனாலும் பெரியவா சொன்னதை மீற முடியாது. சரின்னு இவர் என்ன பண்ணுறார், அவர் போகிறார், பூண்டிக்கு கிளம்பி போகிறார். பூண்டிக்கு கிளம்பி போனால் பூண்டி சித்தர் அங்கே இருக்கார். பூண்டி மகான், பூண்டி சித்தர்னு அவருக்கு நிறைய பேர் இருக்கு. பூண்டி மகானை போய் பார்க்குறார். பார்த்தா டோட்டலாக ஒரு வேற ஒரு கான்ட்ராஸ்டாக ஒரு கோலத்தில் இருக்கார் அந்த பூண்டி மகான். செவுத்துல அந்த திண்ணை இருக்குது பார்த்தீங்களா, திண்ணையில் உட்காந்துருக்கார். திண்ணையில் ஒரு தூண் இருக்கு. அந்த திண்ணை தூணில் இப்படி சாஞ்சின்னு இப்படி உட்காந்துட்டு இருக்காராம். ஒரு வார்த்தை கூட யார்கிட்டையும் பேசுறது கிடையாது. ஆனால் சுற்றி பக்தர்கள் கூட்டம், யார்கிட்டையுமே ஒரு வார்த்தை பேசுறது கிடையாது. யாரோ ஒருத்தர் வராராம், சாப்பாடு கொடுக்குறாராம், அதை சாப்பிட்றாராம். இன்னொரு பக்தர் கொண்டு ஒரு பழத்தை கொண்டு வராராம், அதை சாப்பிட்றாராம். அப்புறம் திடீர்னு ஒருத்தவங்க வந்து பிஸ்கெட் ஊட்டி விட்றாங்களாம், அந்த பிஸ்கெட்டை சாப்பிட்றாராம். அதுக்கப்புறம் என்னாச்சா, திடீர்னு ஒருத்தர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இதுவே இவருக்கு வியப்பாக இருக்குது. ஏன்னா யார் யாரோ என்னென்னமோ கொடுக்குறாங்க, அதெல்லாம் சாப்பிட்றாரு, இவர்கிட்ட போய் மகாபெரியவா வந்து நம்மளை அனுப்பிச்சு விட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சுட்டு இருக்கார். இது எல்லாத்துக்கும் மேலே சிம்ம சொப்பனமாக ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னா, ஒருத்தர் வந்து வாயில வந்து பீடியை வச்சு பற்ற வைக்கிறாராம். பீடியை வச்சு பற்ற வச்ச உடனே பூண்டி மகான் பீடியிலேருந்து புகை விடுறாராம். இதை பார்த்த உடனே பரணிதரனுக்கு வந்து அதாவது எப்படின்னா கோவம் தாங்க முடியல.
என்ன இது இந்த மாதிரி பீடிலாம் பிடிக்கிறாரு இவர், இவரை போய் சித்தர்னு வந்து நம்ம வந்து வந்திருக்கோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெரியவா சொல்லுவா, சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு சொல்லுவா, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பேன். அதனால வந்து அவள் என்னென்ன பண்றா அப்படிங்கிறது அவளுக்கு மட்டுமே தெரியும், எதுக்காக அதை பண்றான்னு அவளுக்கு தெரியும். அப்படி இருக்கிறம்போது இவர் அதை யோசிச்சு நிற்கிறார். இல்லை, ஆனால் இத்தனை பக்தர்கள் இருக்கா அப்படின்னா வந்து இவர் மேலே நம்பிக்கை இல்லாமையா இருப்பா. ஆனால் இவருக்கு மனசுக்குள்ள ஒரு கோபம், ஏன் பெரியவா இங்கே அமுச்சு வச்சா நம்மளை அப்படின்னு. சரி, இவர் பொறுமை இழக்கிறார். அவர் யார்கிட்டையுமே பேசுறதா தெரியல. பூண்டி சுவாமிகள் பேசவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பரணிதரன் சார் வந்து அங்கேயே தான் இருக்காரு, யாருமே அவர் பேசவே இல்லைங்கிறதுனால சரி இதுக்கு மேலே நமக்கு இங்கே ஒன்றும் கிடைக்காது, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புறார். வா பரணி அப்படின்னு ஒரு குரல் வருதான். மிரண்டு போய் திரும்பினாராம். பார்த்தா பூண்டி மகான் கூப்பிடுறாராம், வா பரணின்னு. போனாராம். போன உடனே என்னையா கூப்பிட்டேன், இங்கே நீ தானே பரணி அப்படின்னு. ஆமாம். யாரு பெரியவா அமிச்சானா அப்படின்னு கேட்டாராம். எப்படி பெரியவா அமிச்சானான்னு கேட்டாராம். அப்புறம் இன்னொன்று கேட்டாராம், யார் சந்திரசேகர் அமிச்சானா உன்ன அப்படின்னு கேட்டாராம். அவ்வளோதான். இவர் இவர் என்ன பண்ணுறதே தெரியல, இவர் மிரண்டு போயிட்டாரு. என்ன சந்திரசேகரன் சொல்றாரு பெரியவா? ஆமா அப்படின்றாரு. சரி நீ இப்போ என்ன பண்ற, நேரா தபோவனத்துக்கு போ, தபோவனத்துக்கு போயிட்டு ஞானானந்தரை தரிசனம் பண்ணு, உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னார். இப்போ உண்மையிலேயே அவருக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. ஏன்னா மகாபெரிவா என்ன சொன்னார், போய் பூண்டி மகானை போய் பாரு, அங்கிருந்து அவர் ஒருத்தரை போய் பார்க்க சொல்லுவார், அவரை போய் பாரு அப்படின்னு சொன்னாராம் இல்லையா? அப்போ அவர் சொன்ன மாதிரி தபோவனத்துக்கு பூண்டி மகான் போக சொல்லிட்டார். சரி தபோவனத்துக்கு போகலாம், போய் ஞானானந்தரை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு நேராக தபோவனத்துக்கு போறார். தபோவனத்துக்கு போய் ஞானானந்தரை பார்க்குறார், தரிசனம் பண்றார். தரிசனம் பண்ணி அங்கே வந்து ஞானானந்தர சுவாமிகளை வேண்டின்னு இருக்கும்போது ஒரு டிவோட்டி வந்து உக்காந்துட்டு இருக்கா. வந்து உட்காந்துட்டு இருக்கிறவா வந்து சேஷாத்ரி சுவாமிகளை பற்றி பேசிட்டு இருக்கா. இவருக்கு ஒரே ஷாக்கிங். ஏன்னா மகாபெரிவா சொன்னதை இவர் லிங்க் பண்றார். அப்ப சேஷாத்ரி சுவாமிகள் வந்து சின்ன வயசுல இருந்து எப்படி மகானா ஆனார் அப்படிங்கிறத வந்து இந்த டிவோட்டிஸ் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கா. எதுக்கு தபோவனத்துல சம்மந்தம் இல்லாமல் சேஷாத்ரி சுவாமிகளை பத்தி பேசணும்ல, ஆனா இவ மூணு பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவர் உட்காந்து பரணிதரன் உட்காந்து அதை கேட்டுட்டு இருக்காரு. ஐயா நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்கிறாரு அவர்கிட்ட போய். ம் வாங்கோ சேஷாத்ரி சுவாமிகள் பத்தி பேசிட்டு இருக்கோம்னு. சேஷாத்ரி சுவாமிகள்லாம் அந்த திருவண்ணாமலையில் ஆசிரமம் இருக்கா அவர் தானே? ஆமா ஆமா, எவ்வளோ பெரிய மகான் தெரியுமா அவர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறான் இவா. சேஷாத்ரி சுவாமிகளோட ஹிஸ்டரியை சொல்றான். நான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக சொல்றேன் உங்களுக்கு. அதான் சேஷாத்ரி சுவாமிகள் வந்து சின்ன வயசுலேருந்தே த தன்னுடைய ஆற்றுலேருந்து வெளியே அனுப்பப்பட்டவர். அவருக்கு ஒரு பன்னெண்டு வயசு குறைஞ்சது அப்ராக்சிமேட்லி இருக்கும்போது அவர் ஆற்றுலேருந்தே வெளியே அனுப்பிச்சிட்டா அவரை. அதுக்கப்புறம் அவர் வெளியே போய் மகானா ஆயிட்டார். இது நான் உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். அவருக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. இதை வந்து நம்ம பின்னாடி ஒரு சந்தர்ப்பம் வரும்போது உங்களுக்கு அந்த பெரிய வரலாற்றை நான் விவரிக்கிறேன்.
அப்போது இந்த மாதிரி அவள் பேசிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் கேட்டு, அதாவது சேஷாத்ரி சுவாமிகள் வெளியே வந்துட்டார் வீட்டை விட்டு அப்படின்னு சொல்கிறாங்களாம். சரி, வீட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தாச்சு, அப்புறம் என்னாச்சு அப்படின்னு கேட்குற போது, ஒரு நாள் வந்து சேஷாத்ரி சுவாமிகளுடைய பெரியப்பா வந்து அந்த வழியாக வெளியே ஒரு வெளியே கடைக்கெல்லாம் போயிட்டு ஒரு ஆத்தங்கரை வழியாக நடந்து வந்தாராம். அந்த ஆத்தங்கரை வழியாக நடந்து வரும்போது பார்த்தா சேஷாத்ரி சுவாமிகள் இருந்தாராம். அவர் மேலே வந்து அஞ்சு தலை நாகம் வந்து ஆதிசேஷன் மாதிரி பணம் எடுத்துட்டு இருந்தான். இதை பார்த்து அவங்க பெரியப்பா மிரண்டு போனாராம். அந்த சேஷாத்ரி சுவாமி அந்த குழந்தைக்கு வந்து பன்னெண்டு வயசு தான் இருக்கும் அந்த நேரத்தில். அப்போ அந்த குழந்தை வந்து ஒரு தியானத்தில் இருந்த மாதிரி இப்படி இருந்துதான், மேலே வந்து அஞ்சு தலை நாகம் வந்து படம் எடுத்துட்டு இருந்தான். இதை பார்த்து அவங்க பெரியப்பா மிரண்டு போயிட்டாராம். உடனே அந்த நாகமும் அந்த பன்னெண்டு வயது குழந்தையும் அடியில் ஆற்றுக்குள்ளே போயிட்டாங்க, தண்ணியில் மூழ்கியாச்சான். இதை பார்த்த உடனே அவங்க பெரியப்பா ஆற்றுக்கு போய் சொன்னாராம், சேஷாத்ரி வந்து நம்ம சேஷாத்ரி கிடையாது, பழைய சேஷாத்ரி இல்லை, அவன் வந்து அவன்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட உடனே பரணிதரன் அவருக்கு வந்து பயங்கர இதுவாகிட்டான். எப்படி ஆற்றுலேருந்து வெளியே அனுப்பப்பட்ட ஒரு பையனுக்கு வந்து எப்படி இவ்வளோ சக்தி வந்தது? அப்போ கண்டிப்பாக வந்து அந்த பையன் வந்து சாதாரணமான பையன் கிடையாது, அவனுக்கு நிச்சயமாக வந்து கடவுளுடைய அருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் புரிஞ்சுட்டு இப்போ ஒரு தெளிவு கிடைச்சிட்டு அவருக்கு. நேராக பெரியவாள்கிட்ட வந்தாலாம். பெரியவா எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிட்டு பெரியவா அப்படின்னாராம். ம், அந்த தெளிவு கிடைக்கணும்னு தான் உன்னை அங்கே அமிச்சேன், என்ன நடந்தது அப்படின்னாராம். உடனே நடந்த எல்லாத்தையும் சொன்னாராம். சொன்ன உடனே தபோவனத்துக்கு போறியா, ஞானானந்தர் தரிசனம் பண்ணியா அப்படின்னு கேட்டாராம் பெரியவா. ஆமாம், நானே போய் ரொம்ப வருஷமாயிடுத்து. சரி, இப்போ சேஷாத்ரி பற்றி தெரிஞ்சுட்டியா ஓரளவுக்கு? ஆ, இப்போ தெரிஞ்சுட்டேன். இப்போ உனக்கு அவரை பற்றி எழுதுறதுக்கோ பேசுறதுக்கோ இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்டாராம். பெரியவா இப்போ இருக்கு பெரியவா, ஆனால் முன்னாடி என்கிட்ட நான் சொன்ன போது இல்லை, சரியா அப்படின்னாராம். ஆமாம் பெரியவா, அதுக்கு தான் உன்னை அமுச்சு வச்சேன், நீ அவனை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா சேஷாத்ரியை பற்றினாராம். தெரிஞ்சுன்ட்டேன் பெரியவா, இப்போ நான் என்ன பண்ணணும்? ம், இப்போ நீ பண்ண போகிற வேலை தான் ரொம்ப முக்கியமான வேலை, தெளிவாக கேட்டுக்கோ. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் சின்ன காஞ்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அதான் காஞ்சிபுரத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் சின்ன காஞ்சிபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சின்ன காஞ்சிபுரம் ஊருக்கு போ, அங்கே தான் சேஷாத்ரி பிறந்து வளர்ந்த வீடு இருக்குது. அந்த வீடு வந்து இப்போ வந்து செதலமாயிடுது, அதான் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் பாழடைஞ்சு போச்சு அந்த வீடு. அந்த வீடை வந்து நீ ரெனோவேட் பண்ணி புதுசாக கட்டணும். கட்டி அங்கே சேஷாத்ரி சுவாமிகளோட ஒரு ஃபோட்டோவை வச்சு இதுதான் அவர் பிறந்த வீடு அப்படின்னு நம்ம காட்டணும் உலகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்கிறான். இதுதான் உன்னுடைய டாஸ்க் அப்படின்னு சொல்கிறார். இன்னும் இவருக்கு ரொம்ப சந்தோஷம் பரணிதரனுக்கு. கண்டிப்பாக பெரியவா இவ்வளோ தானே, நான் உடனே சின்ன காஞ்சிபுரத்துக்கு போகிறேன், அந்த வீடை பார்க்குறேன், எவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அதை நான் கம்ப்ளீட் பண்ணுறேன் அப்படின்னு நேராக சின்ன காஞ்சிபுரத்துக்கு ஓடுறார். அந்த வீடை பார்க்குறார். பார்த்துட்டு பார்த்தா ரொம்ப பாழடைஞ்சு போய் ரொம்ப இதுவாக இருக்குது. உடனே இவர் என்ன பண்ணுறார், இவருக்கு தெரிஞ்ச இன்ஜினியர் அவரை கூப்பிடுறார். கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்குது, இதை வந்து நம்ம வந்து சரி பண்ணணும், இது எனக்கு எவ்வளோ நாளில் சரி பண்ண முடியும்? அவர் சொல்கிறார், ஐயா அந்த வீடு ரொம்ப பாழடைஞ்சு போச்சு, இதை ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணணும், ஃபுல்லாக இடிச்சிட்டு புதுசாக தான் கட்டணும்.
சரி, எனக்கு புதுசாக கட்டுறது பிரச்சனை இல்லை, ஆனால் இது எந்த டிசைனில் இருக்கோ எனக்கு அதே டிசைனில் நீங்கள் புதுசாக கட்டணும், ஒரு தூண் கூட இடம் மாறக்கூடாது அப்படின்றார். சரி, ஏன்னா இது வந்து பெரியவாளோட ஆர்டர், அது எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கணும் அப்படின்னு. சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இதில் என்ன ஒரு மிராக்கிள், என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, அந்த தரை இருந்தது பார்த்தீங்களா, அந்த வீட்டோட தரை, அந்த தரை மட்டும் ஒன்றுமே ஆகலையாம், அப்படியே இருந்ததுதான், பளிங்கு மாதிரி இருந்தது. மிச்சதெல்லாம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் அப்படி இப்படி இருக்குது, ஆனால் அந்த தரை எதுவுமே ஆகலை. ஐயா வேணா ஒரு ஐடியா பண்ணலாம், இந்த பேஸ்மெண்ட்டை வேணால் அப்படியே வச்சுக்கலாம், மேலே வச்சுட்டு அப்படி அப்படியே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாமா அப்படின்னு. இல்லை இவர் சொன்னார், அதை மாதிரி நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இந்த வீடோட டிசைன் வந்து எனக்கு மாறக்கூடாது, ஏன்னா இது வந்து மகாபெரிவாளோட இன்ஸ்ட்ரக்ஷன், அந்த வீடு எப்படி இருந்ததோ சேஷாத்ரி வளர்ந்த வீடு அப்படியே தான் இருக்கணும், அதை நம்ம புதுப்பிக்கணும் அவ்வளோதானே தவிர நம்மளுடைய போக்குக்கு நம்ம ஒன்று பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். சரி அப்படியே பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு வேலை வெகு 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 வே வேகமாக சர் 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 சர்னு எல்லா வேலையும் நடக்கிறது. இவ்வளோ செலவாகுது, அவ்வளோ செலவாகுது. இதில் என்ன ஒரு பியூட்டினா, இந்த செலவாகிற பணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பணம் வந்து முழுக்க பரணிதரன் சார் ஏற்றுண்டார். நான் பண்ணுற எல்லா செலவையும் நான் பண்ணுறேன் அப்படின்னு. ஆனால் அவர் செலவு பண்ண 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 அதுக்கேற்ற ஊதியம் அவருக்கு வேற எங்கேருந்தா வந்துட்டே இருந்துதான். அவர் ஒரு செலவு பண்ணுவாராம், சார் உங்கள் ஆர்டிக்கலுக்கு இவ்வளோ டொனேஷன் வந்துருக்கு சார் அப்படின்னு யாராவது கொண்டு வந்து கொடுப்பாங்களா. இந்த மாதிரி அவர் செலவு பண்ண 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 அவர் எந்த அமௌண்ட் செலவு பண்ணுற, மூவாயிரம் ரூபா செலவு பண்ணால் மூவாயிரம் ரூபா திரும்ப வரும். இந்த மாதிரி அவருக்கு வந்துட்டே இருந்ததுதான். அப்போது அவருக்கே ஆச்சரியமாக இருந்தது, இல்லை இந்த மகான்கிட்ட என்னமோ இருக்குது, சேஷாத்ரி சுவாமிகள்கிட்ட என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் கட்டி கட்டி முடிச்சாச்சு. ஆறு மாதத்துக்குள்ளேயே முடிஞ்சு போயிடுது அந்த வீடு சீரமைப்பெல்லாம் முடிஞ்சு பிரமாதமாக புது வீடை கட்டியாச்சு. பெரியவாள்கிட்ட போய் சொன்னால், பெரியவா முடிஞ்சிடுத்து பெரியவா, எப்படி இன்னும் பத்து நாளில் எல்லா வேலைகளும் முடிஞ்சிடும், அதை திறக்கிறதுக்கு நீங்கள் தான் பெரியவா வரணும், நான் தான் வருவேன், நான் வந்து திறந்து வைக்கிறேன், அதை வந்து ஒரு பெரிய திருவிழா மாதிரி நம்ம நடத்தணும், அந்த ஊரில் ஊர் மக்களுக்கெல்லாம் தெரியணும், சேஷாத்ரி அங்கே திரும்பி வந்துட்டான்னு ஊர் மக்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திறப்பு விழா, அந்த வீட்டோட திறப்பு விழா நடக்கிறது. அதாவது சேஷாத்ரி சுவாமிகள் வாழ்ந்த இல்லம் அப்படின்னு பெரியவா வரா. பெரியவா வரும்போது பூர்ண கும்பெல்லாம் வச்சு எல்லாரும் அந்த ஊர் மக்கள்லாம் வரவேற்கிறா. பெரியவா உள்ளே வராரு, திறக்கிறார். உள்ளே போனோடனே சேஷாத்ரி சுவாமிகளோட ஒரே ஒரு ஃபோட்டோ உள்ளே இருக்கு. அங்கே போகிறார், அந்த ஃபோட்டோவை பார்க்குறார், எதிர் எதிரில் உட்காந்துக்கிறார். உட்காந்து என்னமோ பேசினாராம். அவர் என்ன பேசினாருன்னு பரணிதரன் சாருக்கு தெரியல. இது வந்து பரணிதரன் சார் எழுதின ஒரு ஆர்டிக்கல்ல அவர் அவரே மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் என்ன பேசினார்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனால் அவங்களுக்கு பெரியவாளுடைய கண்ணில் வந்து கண்ணீர், பெரியவாளும் சேஷாத்ரி சுவாமிகளும் லிட்ரலாக ஏதோ பேசின்னு இருக்கா ரெண்டு பேரும் அப்படின்னாரா. பெரியவா சைக்க பண்ணுறாளா, இப்படின்றாளா, அப்படின்றாளா, ஏதோ பேசின்னு இருந்தாளாம். பேசி முடிச்சதுக்கப்புறம் வெளியே வந்தாளாம். வெளியே வந்தோடனே கண்ணில் தண்ணி தொடச்சுட்டாளாம் பெரியவா. தொடச்சுண்டு, ஏண்டா பரணி அப்படின்னா, சொல்லுங்க பெரியவா, இவனுடைய பக்குவம் எனக்கு எப்படா வரப்போறது அப்படின்னு கேட்டாராம். மிரண்டு போயிட்டாராம் பரணி பரணி சார். பெரியவா என்ன பெரியவா சொல்றேன், நீங்க சாட்சாத் பரமேஸ்வரனுடைய அம்சம், நீங்களே ஐயோ இவன் முன்னாடிலாம் எனக்கு தகுதியே கிடையாது நிற்கிறது கூட, பாரு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட என்னால் உள்ள உட்கார முடியல, அவ்வளோ தயிப்புடா அந்த இடத்துல, அவனுடைய சக்தியே வேற அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார். அவன் காமாட்சி சுரூபண்டா அவன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்தாச்சு. பெரியவாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வீட்டில் ஒரு இடம் விடாமல் அந்த திண்ணையிலேருந்து அந்த தூண்லேருந்து ஒன்று ஒன்றையா தொட்டு தொட்டு பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம். சந்தோஷப்பட்டு வெளியே வந்தாராம். வெளியே வந்ததுக்கப்புறம் சரி, இந்த இப்போதான் கிளைமேக்ஸ், இப்போதான் முக்கியமான கிளைமேக்ஸ் இவ்வளோ நேரம் வந்ததுக்கு. சரி இப்போது இதில் வேலை பார்த்தா இல்லையா, அவள் எல்லாரையும் கூப்பிடு, இதை திரும்ப கட்டினதுக்கு வேலை பார்த்த எல்லாரையும் கூப்பிடு, நான் வந்து எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கணும் என் கையால், அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்களாம். பெரியவா எல்லாருமே வந்திருக்கா பெரியவா அப்படின்னாராம். சரி எல்லாரும் வந்தாங்களாம். பெரியவா பிரசாதம் கொடுத்தாராம். ஒரு எல்லாரையும் பார்த்து ஒரு பயங்கரமான ஒரு சிரிப்பு பெரியவா கிட்ட இருந்து. நீ யாரு? இன்ஜினியரா? <laughs> சந்தோஷம். நீ யாரு? ரெஜிஸ்டாரா? ஆ சந்தோஷம். நீ யாரு? கிளர்க்கா? ரொம்ப சந்தோஷம். இப்படி எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும் அவ்வளோ சிரிப்பாக இருந்தாராம். எல்லாரும் மக்கள்லாம் பார்க்க வந்து வியப்பாக இருந்தாங்களாம் என்ன அப்படின்னு. அப்போ தான் கிளைமேக்ஸில் சொன்னாங்களாம் ஒரு விஷயத்த. சரி எல்லாரும் முடிஞ்சாச்சா அப்படின்னாராம். எல்லாரும் முடிஞ்சாச்சு, இரு ஒரு பழத்தை எடுத்துன்னு போயிட்டு சேஷாத்ரி முன்னாடி வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஒரு பழத்தை எடுத்துன்னு போய் சேஷாத்ரி சாமி முன்னாடி வச்சாராம். வச்சுட்டு வெளியே வந்தாச்சு. பெரியவா எதுக்கு பெரியவா அங்கே போய் ஒரு படத்தை வச்சிங்க அப்படின்னாரு. இது உனக்கே புரிஞ்சிருக்கணுமே அப்படின்னாராம். எனக்கு லைட்டாக புரிஞ்சுது. சரி நீ சொல்ல வந்ததை என்கிட்ட சொல்லுன்னாராம். இல்லை பெரியவா இதில் ஒரு மிராக்கிள் இருக்குது இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதில் அப்படின்னாராம். என்ன மிராக்கிள்னு கேட்டாராம். பெரியவா இப்போ நீங்கள் கொடுத்த இல்லையா ஒரு பத்து பேர், அந்த பத்து பேர் பேருமே சேஷாத்ரி பெரியவா அப்படின்னாராம். எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. மக்கள்லாம் கேட்டு திகைச்சு போயிட்டாங்களாம். யாரு? அந்த பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வந்த இன்ஜினியர், அதை ரெஜிஸ்டர் பண்ண அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்ட்ரார், அங்கே இருந்த கிளர்க்கு, அந்த வேலை செய்த அந்த வேலை ஆட்கள், அந்த சித்தாள்னு சொல்லுவாங்க, அவங்க ஒரு அஞ்சு பேர். அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த பரணிதரனுடைய தந்தையார், அவருடைய ஒரு பெயரும் சேஷாத்ரி. ஒம்பது பேர் ஆச்சு. அப்போ மகா பெரியவா சொன்னாரா, ஒம்பது பேர் இல்லை பத்து பேர் அப்படின்னாரு. பத்து பேர் எப்படி பெரியவா, இவனையும் சேர்த்து அப்படின்னு உள்ள இருக்கிற, அதனால தான் நான் அவருக்கும் கொண்டு போய் ஒரு பழத்தை கொடுத்தேன், தன்னுடைய வீடை தன்னே கட்டிண்டாண்டா அந்த சேஷாத்ரி அப்படின்னாராம் பாருங்க. பரணிதரன் கண்ணில் தண்ணி தார தாரையா வந்துதான். பெரியவா எவ்வளோ பெரிய பாக்கியத்தை என்ன பண்ண வச்சிருக்கேன் இந்த ஜென்மத்துல நீங்க அப்படின்னாராம். அப்போ உடனே பெரியவா சொன்னாலும், ஆமா எவ்வளோ பெரிய விஷயத்தை நீ பண்ணியிருக்க தெரியுமா? இன்னைக்கு நீ எழுதின திருவண்ணாமலை ஆர்டிக்கலை படித்து எத்தனை பேர் அந்த திருவண்ணாமலைக்கு நாளை பின்ன போகிறாங்க தெரியுமா? வரலாறு உன் பேரை பேச போகிறது நாளைக்கு. அப்படி இருக்கிற போது உனக்கு வந்து நான் பண்ண வேணாமா? நீ இதுக்கப்புறம் எந்த நல்ல காரியமும் பண்ண வேண்டாம். இந்த ஒரு காரியத்தினால உன்னுடைய வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும், நீ பிறவி பலனை அடைஞ்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவருக்கும் ஒரு பிரசாதத்தை கொடுத்துட்டு அந்த இடத்துலேருந்து விடைபெறுகிறார் நமது நடமாடும் தெய்வம். இதுதான் அவருக்கு அந்த பேர், அந்த நடமாடும் தெய்வம்னு. ஒரு இடத்துல உட்காந்துட்டு எவ்வளோ வேலையை அவர் சாதிக்க முடியும். என்ன ஒரு திருவிளையாடல் பாருங்களேன். இங்கேருந்து அங்கே போ, பூண்டிக்கு போ, தப்போ, இதை நினச்சிருந்தா அவரே சொல்லியிருக்கலாம், சேஷாத்ரி சுவாமிகளோட வீடு இதுவாக இருக்கும். ஆனால் அந்த பரணிதரன் என்பவருக்கு அவர் பண்ண நல்ல காரியத்துக்கு அவருக்கு இந்த பிறவியில நல்லது கிடைக்கணும்னு அவரை பூண்டி மகானை பார்க்க வச்சு, ஞானானந்த சுவாமிகளை பார்க்க வச்சு, சேஷாத்ரி சுவாமிகளை பற்றி உணர வச்சு, அவரோட வீடை புதுப்பிக்க வச்சு, எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அதான் அதுதான் நடமாடும் தெய்வம். அந்த மகான் நினச்சா என்ன வேணா பண்ணுவார், எப்படி வேணா. அதாவது தன்னுடைய பக்தர்கள் நல்லா இருக்கணும், அதுதான் அந்த மகானுக்கு வேண்டியவை. அந்த மகானுக்கு மட்டும் இல்லை, சேஷாத்ரி சுவாமிகளாக இருக்கட்டும், எல்லா குருமார்களாகட்டும், எல்லா குருமார்களுக்கும் அவர்களை நாடி வந்த பக்தர்கள் நன்றாக இருக்க வேண்டும். இதுதான் அவங்களுக்கு வேணும். அதனால நம்பி கேளுங்கள், நடமாடும் தெய்வம் உங்களுக்காக அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.